வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியான சமையல் தான். சாம்பார் பிடிக்காது, அதனால் வந்து பருப்பு வேக வச்சு நல்லா கடைஞ்சிட்டு நெய் விட்டு தாளித்தும் செஞ்சு வச்சுருக்கேன். நல்ல ஒரு மணம் தரும். அதுவுமே வந்து தாளிக்கும் போதும் பருப்பு வேக வைக்கும் போதும் சீரகம், ரச சீரகம் சேர்த்து நீங்கள் வேக வச்சு தாளித்தும் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு வாசம் தரும். அடுத்து வந்து பருப்பு ரசம், தக்காளி ரசம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பீன்ஸ் பொரியல். பருப்புக்கும் பருப்பு ரசத்துக்கும் வந்து கூட்டு, வெண்டைக்காய் பச்சடி, ஏதாவது பீர்க்கங்காய் கூட்டு, இந்த மாதிரி கூட்டு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் என்கிட்ட வந்து பீன்ஸு தான் இருந்தது. பீன்ஸ் வந்து 2 நாள் ஆகிடுது, அது வாடிடுன்றதுனால நான் பீன்ஸ் வச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து புதினா துவையல் அரைச்சி வச்சுட்டேன். அந்த சைடு இருக்கிறது வந்து கஞ்சி சாதம். ஆமாங்க, கஞ்சி சாதம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயிலுக்கு ஏற்றது, வயிற்றுக்கு இதமாக இருக்கிறது மட்டும் இல்லை, அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நம்ம ஊரில் வந்து கஞ்சி வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் வெளியூரில் இந்த கஞ்சிக்கு மவுசு ரொம்ப அதிகங்க. ஏன்னா அதோட சத்து அறிந்து அவங்க வந்து நிறைய ஹோட்டலில் வந்து கஞ்சி வாங்கி சாப்பிட்றாங்க. இது வந்து செய்தித்தாளில் படிச்சிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.